மகா பெரியவா சரணம். எத்தனை தான் தானம் தவங்கள் செய்திருந்தாலும் அந்த கடவுளினுடைய அருட்பார்வை நம்மிடம் பட்டால்தான் நமக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும், நமக்கும் நல்ல நேரங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்க்கணும் அப்படின்னா அழகாக ராமாயணத்தில் ஒரு காட்சி. இந்த ராமாயணத்தில் யுத்த காண்டம் அப்படின்னு வரும் பொழுது ஆஞ்சநேயர் அந்த சஞ்சீவி மலையை தூக்கி சென்ற காட்சி எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த சஞ்சீவி மலை அந்த காற்றுப்பட்டாலேயே அத்தனை பேரும் உயிர் பெற்று விடுவார்களே, அப்ப ஏன் இந்த அசுரர் குலத்தில் யாருமே உயிர் பெறவில்லை, அவர்களுக்கெல்லாம் என்ன ஆனது, அப்ப அவர்களுக்கெல்லாம் இந்த சஞ்சீவி மலை பலன் தரவில்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்கு வரும் இல்லையா? அதுக்கு அழகான ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நல்லா தெளிவா புரியும். இப்ப போர்க்களம் ஒரு தடவை அந்த போர்க்களத்தை அப்படியே நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அப்படியே அந்த போர்க்களத்துக்குள்ளேயே போகிறோம். ராவணனுடைய மகன் இந்திரஜித் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு மாயப்படையை ஏவுகிறான். இந்த பிரம்ம அஸ்திரத்தால லக்ஷ்மணன் முதலானர் மயங்கி சாஞ்சிடுறாங்க. இப்ப ராவணனுக்கு செய்து போகிறது. இப்ப அவன் மனசுல என்ன ஒரு ஆசை வருகிறது அப்படின்னா சீதையை அவன் அடைய வேண்டும். ஆனால் அவள் விருப்பம் இல்லாமல் அவன் அடைய முடியாது. இப்போ ஒரே ஒரு அவன் கையில இருக்கக்கூடிய அஸ்திரம் என்ன அப்படின்னா, இப்ப சீதா தேவியை போர்க்களத்திற்கு அழைத்து சென்று அங்கே மயங்கி கிடக்கக்கூடிய அந்த மூர்ச்சையாக இருக்கக்கூடிய அவர்களை காண்பித்தால் கண்டிப்பாக அவள் மனம் மாறுவாள் அப்படின்னு அவனுக்கு ஒரு யோசனை. அதனால என்ன பண்றான், சீதா தேவியை புஷ்பக விமானத்தில் ஏற்றுச் செல்கிறான். அங்க அவளுக்கு ரொம்ப பிரியமானவங்க யாரு, ராமன், லக்ஷ்மணன், இப்படி எல்லாருமே இருக்காங்க இல்லையா? அவர்கள் இறந்து கிடக்கிறார்கள் அப்படின்னு இவன் நினைக்கிறான். அதனால இறந்து கிடக்கக்கூடிய காட்சியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட எண்ணம் ராவணனுக்கு வருகிறது. இந்த கெட்ட எண்ணம் தான் அவன் செய்த தானத்தையும் தவத்தையும் அப்படியே குலைத்து விடுகிறது. அப்ப இது செஞ்சோம் அப்படின்னா சீதை மனம் மாறி தன்னுடைய விருப்பத்துக்கு உடன்படுவாள் அப்படின்னு அவன் புத்திக்கு தகுந்தாற் போல் அவன் யோசிக்கிறான். இப்ப சீதை எப்படி கூட்டிட்டு போகணும் அப்படின்னா, போகிற வழியில தன்னுடைய படை வீரர்களின் சடலம் ஒன்று கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அவளுக்கு சந்தேகம் வரும் இல்லையா, இவ்வளோ பேர் இவங்களும் தானே இறந்துருக்காங்க, அப்புறம் எப்படி அவங்க இறந்துருப்பாங்க அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, சேனாதிபதியை கூப்பிடுகிறான். நம்முடைய படையை சேர்ந்தவர்களின் சடலங்களை கடலுக்குள் தள்ளி மூழ்கடித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றானா ராவணன். அரசுன்னு சொன்னா எல்லாரும் கேட்பாங்க இல்லையா? உடனே அதே மாதிரி எல்லாரையும் தூக்கி தூக்கி அப்படியே கடலுக்குள்ள போட்டாங்க. இப்ப வானர சைன்யமும் லக்ஷ்மணன் மற்றும் அனுமன் இவங்க மட்டும்தான் அங்க மயங்கி கிடக்குறாங்க. சரியா? இப்ப இதை பார்த்துட்டு முதல்ல அனுமனின் மயக்கத்தை தெளிவிக்கிறார் விபீஷணன்.
அது செஞ்சதுக்கு அப்புறமா ஜாம்பவானை சந்தித்து அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, சஞ்சீவி மலையில மூலிகைகள் இருக்கு, அந்த கொண்டு வந்தா இவங்களை எல்லாமே நம்ம உயிர் பிழைக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போன ஆஞ்சநேயருக்கு என்ன மூலிகைன்னே தெரியல. அதனால அப்படியே அந்த குன்றையே வேரோடு பெயர்த்தெடுத்து வந்து விட்டான் அனுமன். இப்ப அந்த சஞ்சீவி மளிகையின் மூலிகை காற்று வீசியதுமே லக்ஷ்மணன் உட்பட போர்க்களத்தில் மயங்கி கிடந்த அனைவரும், இதை ரொம்ப நல்லா கவனிக்கணும், அனைவரும் வந்திருக்கு. இந்நேரம் அங்கு அசுரர்கள் இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? அவர்களும் உயிர் பிழைத்திருப்பார்கள். ஆனா இப்ப அவங்க எங்க இருக்காங்க? கடலுக்குள் கிடக்கிறார்கள். இப்ப இவங்க எல்லாருமே தூங்கி விழித்தது போல உயிர் பெற்று எழுந்து விட்டார்கள். ஆனா ராவணனின் படை வீரர்களுடைய உடல்கள் கடலுக்குள் மூழ்கடிக்கப்பட்டு விட்டன. இப்ப அவங்க மட்டும் மூழ்கடிக்கப்படாமல் இருந்திருந்தால் சஞ்சீவி மலை காற்று வீசி அவர்களும் உயிர் பெற்றிருக்க கூடும். ஆக புத்திசாலம் அந்த தனம், அந்த புத்திசாலித்தனம் அப்படின்னு நினைச்சிட்டு ராவணன் ஒரு காரியம் செஞ்சான் பாருங்க. அதனால அவனுடைய குலம் மற்றும் ராஜ்யமே அழிந்து போனது. அதனால தான் நம்ம எவ்வளவுதான் தவபலம் செஞ்சிருந்தாலும் படைபலம் இருந்தாலும் கடவுளின் அருட்பார்வை நம் மீது படாமல் இருந்தால் நம்மகிட்ட எதுவுமே நிலைத்து நிற்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆக எதை நாம் வேண்டுகிறோமோ இல்லையோ, சதா சர்வ காலமும் அந்த இறைவனின் அருள் பார்வை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டினால் போதும். மகா பெரியவா சரணம்.